என் பெயர் செந்தூரன். நான் தமிழ்நாட்டில் உள்ள ஒரு அரசு வங்கியின் மேலாளராக பணிபுரிகிறேன். நான் தற்போது சென்னையிலிருந்து நீலகிரி பகுதியிலுள்ள ஒரு வங்கியின் கிளைக்கு இடமாற்றம் செய்யப்பட்டேன். இந்த இடமும் காலநிலையும் இங்குள்ள மக்களும் எனக்கு முற்றிலும் புதியதாகும். ஆனால் வெகு விரைவில் இவ்விடத்தில் பழகிக்கொள்ளவும் சூழ்நிலையை ஏற்றுக்கொள்ளவும் முடியும் என்ற நம்பிக்கையில் வாழ்வினை நகர்த்த ஆரம்பித்தேன். என் கடமையை செய்வது, அதாவது வங்கிப் பணியில் மக்களுக்கு தினசரி சேவையை செய்வது எனது வழக்கமாக இருந்தது. ஆரம்பத்திலிருந்தே நான் மிகவும் யதார்த்தமான குணம் உள்ளவனாகவும் மக்களிடம் எளிதாக பழகக்கூடியவனாகவும் இருந்தேன். என்னால் இதுவரை யாரும் காயப்பட்டதாக எனக்கு நினைவில் இல்லை. அதேபோல் நான் மிகவும் தீவிரமான நபரை கூட சிரிக்க வைக்கக்கூடிய ஒரு மனிதனாக இருந்தேன். என்னுடன் இருப்பவர்களை மன அழுத்தத்திற்கு ஆளாகாமல் சிரித்துக்கொண்டே இருக்க வைப்பது எனது பொழுதுபோக்காக இருக்கலாம். நான் இப்போது இந்த நீலகிரியிலுள்ள கிராமத்தில் இருக்கிறேன். இன்று எனக்கு வங்கியில் முதல் நாள். ஏற்கனவே குளிரான பகுதியில் ஜனவரி பிப்ரவரியில் உருவாகும் குளிர்காற்று என்னை மேலும் நடுநடுங்க வைத்தது. குளிரை கருத்தில் கொண்டு நான் ஒரு அடர்த்தியான ஆடையுடன் சூடு உருவாக்கும் தன்மை கொண்ட கை கிளவுஸ் மற்றும் ஸ்வெட்டர் அணிந்திருந்தேன். இதை அணிந்த பின்பு நான் வீட்டை விட்டு வெளியே வந்தேன். சென்னையில் இருந்ததற்கும் ஊட்டியில் இருப்பதற்கும் மொத்தமாகவே எதிரெதிர் காலநிலை போல் இருப்பதால் வெளியேறத் தொடங்கும் போது இங்கு இருக்கும் குளிரால் எனது ரத்தம் உறைவது போல் இருந்தது. உடனே கழுத்தில் அணியக்கூடிய துணியை சுத்தினேன். மேலும் மஃப்ளரை எனது காதுகளுக்கு மாட்டிக்கொண்டு வீட்டை விட்டு வெளியே வந்து சுற்றிலும் பார்த்தேன். நான் வேலை பார்க்கப் போகும் வங்கியும் என் வாடகை வீட்டிலிருந்து சிறிது தூரத்தில்தான் இருந்தது. உடற்பயிற்சியை கருத்தில் கொண்டு நடைப்பயணமாக போக நினைத்தேன். அருகில் சிறிய மளிகை மற்றும் டீக்கடை வியாபாரம் மட்டுமே இருந்தது. அதை பார்த்து கொண்டு சுற்றியுள்ள இயற்கை அழகை ரசித்து கொண்டே வங்கியை நோக்கி நடந்தேன். எங்கும் பனிமூட்டம் மட்டுமே இருந்தது. ஆனால் இந்த இடம் எனக்கு உடல் ஆரோக்கியம் காரணமாக மிகவும் பிடித்திருக்கிறது. ஏனென்றால் இங்கு இருக்கும் தூய்மையான காற்று எனக்கு இருக்கும் தூசி அலர்ஜி பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும் என்று நினைத்தேன். நான் வேலை செய்ய போகும் வங்கியானது ஒரு பள்ளிக்கூடத்தின் வளாகத்தில் இருக்கிறது. வங்கி இருக்கின்ற அந்த பள்ளி வளாகத்திற்கு அருகில் நான் சென்றவுடன் ஒரு வித்தியாசமான காட்சியை கண்டேன். பலமுறை கண்களை இமைத்து திறந்து பார்க்க ஆரம்பித்தேன். ஏனென்றால் பள்ளிக்கூடத்தின் பிரதான வாசல் அருகே இரண்டு சிறிய சாக்குப்பைகள் வைக்கப்பட்டிருப்பது போல் தோன்றியது. அது எனக்கு வியப்பாக தெரிந்தது. இந்த சாக்குப்பைகளை இங்கு வைத்தது யார், அதுவும் பள்ளியின் வாசல் அருகே என்று நினைத்து கொண்டே பள்ளியை நோக்கி நடந்தேன். நான் வேகமாக பள்ளியை நோக்கி முன்னேறி அருகில் வந்தவுடன் ஒரு கணம் நின்றேன். ஏனெனில் நான் கண்டது சாக்குப்பைகள் அல்ல, இரண்டு அப்பாவி குழந்தைகள். ஒரு குழந்தை 8லிருந்து 9 வயது உள்ள குழந்தையாக தோன்றியது. மற்றொருவள் அவளை விட சிறியவள்.
6 வயதுதான் இருக்கும். ஆனால் இந்த இரண்டு குழந்தைகளும் ஏன் இங்கே அமர்ந்திருக்கிறார்கள்? அந்த மூத்த குழந்தை இளைய குழந்தையை தன் மார்போடு அணைத்து வைத்திருந்தாள். மேலும் இருவரும் குளிரால் நடுங்கினர். நான் இதை பார்த்து ஒரு கணம் ஆச்சரியமும் அதிர்ச்சியும் கொண்டேன். மேலும் அவர்கள் பள்ளி சீருடை மட்டுமே அணிந்திருந்தனர். அவற்றை தவிர அவர்களின் உடலில் ஸ்வெட்டரோ தொப்பியோ மப்ளர்களோ வேறு துணிகளோ கூட எதுவும் இல்லை. நான் அந்த குழந்தைகளை கூப்பிட்டு அவர்களுடன் பேச எண்ணினேன். பள்ளியின் கேட் அருகில் அமைந்துள்ள ஒரு சிறிய அறையில் அமர்ந்திருந்த பள்ளி வாட்ச்மேன் நெருப்பை மூட்டி அதில் குளிர் காய்ந்து கொண்டிருந்தார். என் குரல் கேட்டு உடனே வெளியே வந்தார். நான் அப்போது வங்கியின் அடையாள அட்டையை என் கழுத்தில் அணிந்திருந்ததால் என்னை அடையாளம் கண்டு கொண்டார். என்னை பார்த்ததும் எனக்கு சல்யூட் அடித்து, சார், தயவு செய்து உள்ளே வாருங்கள், ஏன் இப்படி குளிரில் நிற்கிறீர்கள் என்றார். வாட்ச்மேன் பேச்சை கேட்டு எனக்கு ஒரு கணம் கோபம் வந்தது. அதெல்லாம் சரி, இந்த இரண்டு குழந்தைகளும் ஏன் இங்கே அமர்ந்திருக்கிறார்கள்? பள்ளி சீருடையில் இருக்கிறார்கள், யார் இவர்கள் என்றேன். நான் சொன்னதை கேட்ட வாட்ச்மேன் அந்த இரண்டு குழந்தைகளையும் முறைக்கும் கண்களால் பார்த்தார். பிறகு அவர்களை திட்டிவிட்டு அங்கிருந்து அழைத்துச் செல்ல ஆரம்பித்து, நீங்கள் ஏன் இங்கே அமர்ந்திருக்கிறீர்கள்? ஐயா முன்பு என்னை அவமானப்படுத்துகிறீர்களா? ஏன் இவ்வளவு சீக்கிரம் பள்ளிக்கு வருவீர்கள்? பள்ளிக்கதவு திறந்திருக்கும் போதும் ஏன் உள்ளே வராமல் இருக்கிறீர்கள் என்றார். இந்த அப்பாவி குழந்தைகளிடம் வாட்ச்மேனின் இது போன்ற நடத்தையை பார்த்ததும் என் முதல் நாள் வேதனையாக ஆனது போல் தோன்றியது. நான் பள்ளியின் உள்ளே சென்றேன். அந்த குழந்தைகளையும் நான் கூப்பிட்டதால் அவர்கள் இருவரும் என்னை பின்தொடர்ந்தனர். அப்போது இருந்த வங்கியின் மேலாளர் வந்ததால் நான் உள்ளே செல்ல வேண்டியதாயிற்று. சென்று அவருடன் ஆவணக்கோப்பு மாற்றம் போன்ற விஷயங்களை விவாதிக்க ஆரம்பித்தேன். ஆனால் என் கவனம் பெரும்பாலும் அந்த குழந்தைகளை நோக்கியே இருந்தது. இன்று எனக்கு அங்கு முதல் நாள். எனவே டிரான்ஸ்பர் சம்பந்தமான சில சம்பிரதாயங்களையும் ஆடிட் வேலைகளையும் முடிக்க வேண்டி இருந்தது. அவை சம்பந்தமான வங்கியின் வேலைகளில் மூழ்கி இருந்ததால் அவர்கள் மீதான கவனத்தை இழந்தேன். பிறகு வங்கி விடுமுறை வந்ததும் மீண்டும் என் கண்கள் அந்த குழந்தைகளை தேடின. அதற்குள் நல்ல அளவு சூரிய ஒளி வெளியேறி காற்றில் சற்று உஷ்ணம் இருந்தது. ஆனால் அந்த இரண்டு குழந்தைகளையும் காணவில்லை. அது மிகவும் விசித்திரமான விஷயமாக இருந்தது. மனதில் பலவிதமான எண்ணங்கள் வந்து போய்க் கொண்டிருந்தன. எல்லோரும் போன பிறகுதான் நான் வங்கியை விட்டு என் வீட்டிற்கு கிளம்பினேன். ஆனால் அந்த குழந்தைகள் மட்டுமே என் நினைவிலிருந்தனர். ஒருவேளை அவர்கள் ஏழை குழந்தைகளாக இருக்கலாம். ஸ்வெட்டர், திடமான ஆடைகள் வாங்க கூட அவர்களிடம் பணம் இல்லை போல என்று எண்ணியவாறு அந்த குழந்தைகளுக்கு என் சொந்த பணத்தில் ஸ்வெட்டர், குல்லா வாங்கித்தர முடிவு செய்தேன். அன்று மாலை ஊட்டியில் உள்ள கடைக்கு சென்று அந்த குழந்தைகளின் உயரத்துக்கும் வயதுக்கும் ஏற்றவாறு ஸ்வெட்டர், குல்லாக்களை வாங்கி வந்தேன். அடுத்த நாள் நான் அதே நேரத்தில் பள்ளியை அடைந்தேன். வாட்ச்மேன் அங்கே நின்று கொண்டிருந்த போது அந்த இரண்டு குழந்தைகளும் வாசலில் உட்காரவில்லை. அவர் மீண்டும் ஒரு முறை என்னை பார்த்ததும் சல்யூட் அடிக்க ஆரம்பித்தார். காலை வணக்கம் என்று சொன்ன அவரிடம் நான் பதிலளித்த பிறகு இன்று அந்த இரண்டு குழந்தைகளும் வரவில்லையா என்று கேட்டேன். இதை கேட்ட வாட்ச்மேன் ஒரு மணி நேரம் முன்னதாகவே அவர்கள் வந்துவிட்டனர் என்றும் பள்ளியின் உள்ளே அமர்ந்திருப்பதாகவும் சொல்ல ஆரம்பித்தார். எனக்கு மிகவும் வியப்பாக இருந்தது. பள்ளி நேரம் தொடங்க இன்னும் 1.5 மணி நேரம் மேல் இருந்தது. இவ்வளவு அதிகாலையில் அவர்கள் இருவரும் இங்கு வந்து என்ன செய்து கொண்டிருந்தனர்? இங்கு படிக்க வைக்க இவ்வளவு அதிகாலையில் அனுப்பிய இவர்களுக்கு எப்படிப்பட்ட பெற்றோர்கள் இருக்கிறார்கள்? பள்ளி தொடங்குவதற்கு இன்னும் நிறைய நேரம் இருந்தது. நான் பள்ளிக்குள் நுழைந்தவுடன் இதுவரை வேலை செய்து கொண்டிருந்த பெண் அறைகளை துடைத்துக் கொண்டிருந்தார். அந்த இரண்டு குழந்தைகளும் திறந்த வெளியில் அமர்ந்திருந்தனர். அங்கே இருந்த பெஞ்சில் ஒருவர் கைகளை ஒருவர் பிடித்தபடி அமர்ந்திருந்தார்கள். அங்கே இருந்து பார்க்கும்போது இருவரும் குளிரில் நடுங்கிக் கொண்டிருப்பது தெளிவாக தெரிந்தது. நான் அந்த இரண்டு குழந்தைகளை நோக்கி நடந்து வந்தேன். இளைய குழந்தையின் கையை பிடித்தபோது என் கையில் ஐஸ் கட்டியை எடுத்தது போல் உணர்ந்தேன். அந்த குழந்தையின் உடம்பு அவ்வளவு குளிராக இருக்கிறது. இந்த இரண்டு குழந்தைகளையும் என்னுடன் அழைத்து கொண்டு வங்கியின் உள்ளே வந்தேன். எனது கேபினில் உள்ள சூடு உருவாக்கும் ஹீட்டரை ஆன் செய்தேன். அந்த குழந்தைகள் இருவரும் குளிரில் நடுங்கிக் கொண்டு என் முன் அமர்ந்திருந்தனர். உடனே நான் வாங்கிய ஸ்வெட்டரையும் தொப்பியையும் எடுத்து அவர்களிடம் கொடுத்தேன். ஆச்சரியத்துடன் அவர்களின் முகத்தையே பார்த்து கொண்டிருந்தனர். அந்த குழந்தைகளிடம் இதை அணியச் சொன்னேன். நீங்கள் எங்கிருந்து வருகிறீர்கள்? இந்த குளிரில் இவ்வளவு அதிகாலையில் ஏன் இங்கு வருகிறீர்கள் என்றேன். நான் சொன்னதற்கு அவர்கள் எந்த பதிலும் சொல்லவில்லை. மாறாக என்னை பார்த்து கொஞ்சம் பயந்தனர். அவர்கள் இருவரும் பயத்தால் எழுந்து என்னை விட்டு விலகினர். இது வேண்டாம் என்று சொல்ல ஆரம்பித்தார்கள். இல்லை இல்லை, அம்மா அடிப்பார் என்றாள் மூத்தவள். அவர்களுடைய பதிலை கேட்ட நான், இல்லை, இதை உங்கள் இருவருக்கும் பரிசாக தருகிறேன் என்று சொன்னேன். இதை எடுத்துக்கொள்ளுங்கள் என்று நான் கட்டாயப்படுத்திய பிறகு அவர்கள் ஸ்வெட்டரை அணிந்தனர். ஸ்வெட்டரை அணிந்த பிறகு அவர்கள் என் அருகில் கொஞ்சம் சிரித்தபடி வந்தனர். பார்க்கவே பாவமாய் தெரிந்தது. நான் மூத்த குழந்தையிடம் கேட்டேன், பிள்ளைகளே, உங்கள் பெயர் என்ன? இவ்வளவு குளிரில் நீங்கள் எங்கிருந்து வருகிறீர்கள் என்று. நான் சொல்வதை கேட்டுவிட்டு தன் பெயர் கங்கா என்று சொன்ன மூத்த குழந்தை, காலையில் அப்பா வீட்டை விட்டு வெளியே போன உடனே நாங்களும் வீட்டை விட்டு வெளியேற்றப்படுகிறோம் என்று சோகமாகச் சொன்னாள். இருவரின் முகத்திலிருந்தும் அவர்கள் முகம் கூட கழுவாதது போல் தோன்றியது. உதடுகள் வறண்டு முகம் வெளிறியபடி இருந்தது. காலை உணவு கூட சாப்பிடவில்லை என்று தோன்றியது. அவர்களிடம் கேட்டபோது நான் புரிந்து கொண்டதைத்தான் சொன்னார்கள். இருவரும் காலை உணவு உண்ணாமல் தான் பள்ளிக்கு வந்தனர். நான் அவர்களிடம் கேட்டேன், உங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லையா என்று. ஏனென்றால் எந்த ஒரு தாயும் தன் குழந்தைகளுக்கு குளிர்காலத்தில் இப்படி செய்வதில்லை. என் வாழ்க்கையில் கூட என் அம்மாவை பொறுத்தவரை மகன்கள் அவரது இதயத்தின் முக்கிய பகுதி. எனக்கு 39 வயது, மனைவி மற்றும் குழந்தைகள் இருக்கின்றனர். இப்போதும் என் தாயின் அன்பு குறைந்தது இல்லை. அதுபோலத்தான் இவர்கள் தாயும் இருக்க வேண்டும் என்று எண்ணியவாறு நான் கேட்ட அந்த கேள்வியைக் கண்டு அந்த குழந்தைகள் அழத் தொடங்கினர். எங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, மேலும் அவர் எங்களுடன் வாழவில்லை என்று அந்த குழந்தைகள் கூறினர். இவர்களின் தாய் இறந்திருக்க வாய்ப்புள்ளதாக உணர்ந்தேன். உங்கள் அம்மா இல்லையா என்று கேட்டேன். இதை கேட்டதும் அந்த குழந்தைகள் வேதனையில் ஆழ்ந்தனர். இல்லை இல்லை, அப்பா எங்கள் அம்மாவை அதிகம் அடிப்பார் என்று மூத்த மகள் கங்கா கூறினாள். ஒரு நாள் என் தாயை வீட்டை விட்டு துரத்தி விட்டார் என்று கங்கா அழுது கொண்டே என்னிடம் தன் பெற்றோரை பற்றி சொல்ல ஆரம்பித்தாள். இதையெல்லாம் எனக்கு நினைவு தெரிந்த நாளிலிருந்து நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். அப்பா வீட்டுக்கு வந்தவுடனே ஏதோ ஒரு விஷயத்துக்காக சண்டை போடுவார். அப்பா அம்மாவை அடிக்கும்போது அம்மா கைகளை கூப்பி, நீங்க சொல்வதையெல்லாம் நான் கேட்கிறேன், தயவு செய்து அடிக்காதீர்கள் என்று கெஞ்சுவார். இல்லை இல்லை, இதற்கு விவாகரத்து தான் தீர்வு என்று அப்பா அம்மாவை மிரட்டுவார். குழந்தைகளை பார்க்க கூட உன்னை விடமாட்டேன், நீ வேதனையில் செத்து போவாய் என்றெல்லாம் அப்பா பேசுவார். இதை கேட்டு நாங்களும் அம்மாவும் அழுவோம். இல்லை, என்னால் என் குழந்தைகளை விட்டு பிரிந்திருக்க முடியாது, என்னை விவாகரத்து செய்து விடுவதாக மிரட்டாதே, எனக்கு உங்களை விட்டால் யார் இருக்கிறார்கள் என்று சொல்லி அம்மா என்னையும் தங்கையையும் கட்டிப்பிடித்து அழுவார். அவர் அம்மாவை அடிப்பதால் பலமுறை அம்மாவிற்கு ரத்தம் வரும். அம்மா உடலில் நிறைய காயங்கள் மற்றும் தழும்புகள் இருக்கிறது. அம்மாவுக்கு ரொம்ப வலிக்கும், பாவம் அம்மா என்று இதை சொல்லும்போது குழந்தைக்கு விக்கல் வந்து தொண்டையை அடைக்க ஆரம்பித்து அழுதது. நான் அந்த குழந்தையை என் மார்போடு அணைத்து கொண்டேன். அங்கே நான் கொண்டு வந்த சுடு தண்ணீரை டம்ளர் எடுத்து ஊற்றி குடிக்க கொடுத்தேன். உங்கள் அம்மா உங்களையும் வீட்டையும் விட்டு வெளியேறிய சூழ்நிலை உருவானது. உங்களை அம்மாவிடம் போக விடவில்லை என்றால் உங்களை கவனித்துக் கொள்ள வேண்டியது அப்பாவுடைய கடமை. உங்கள் முகத்தை கூட கழுவாமல், காலை உணவு கூட கொடுக்காமல் இந்த குளிரில் இலகுவான உடையில் பள்ளிக்கு அனுப்ப வேண்டிய கட்டாயம் என்ன? உங்கள் பொறுப்பை அவரால் ஏற்க முடியாவிட்டால் குறைந்தபட்சம் உங்களை உங்கள் அம்மாவிடமாவது அனுப்ப வேண்டும் அல்லவா என்றேன். நான் சொல்வதை கேட்டு இரு குழந்தைகளும் அழ ஆரம்பித்தனர். அப்பாவுக்கு எங்களை பற்றியெல்லாம் கவலை இல்லை. அவர் வேறு ஒரு பெண்ணை விரும்புகிறார். அந்த பெண்ணுடன் அப்பாவுக்கு திருமணம் நடக்க இருக்கிறது. அந்த புதிய அம்மா இப்போது எங்களுடன் இருக்கிறார். அப்பா காலையில் சீக்கிரம் போய்விட்டு இரவு லேட்டாகத்தான் வீடு திரும்புவார். இடைப்பட்ட நேரத்தில் புதிய அம்மா எங்களை நிறைய அடிப்பார் என்றாள் கங்கா. குழந்தைகளின் பேச்சை கேட்டதும் மனதுக்குள் இன்னொரு பூகம்பம் வந்தது போல் இருந்தது. அவர்களது தந்தை மறுமணம் செய்ய இருக்கிறார். அந்த புதிய பெண் இவர்களுடன் இருக்கிறார். அவள்தான் இவர்களை கொடுமைப்படுத்துகிறாள் என்று புரிந்து கொண்டேன். தினமும் காலையில் அப்பா வேலைக்கு போனவுடன் எங்கள் புதிய அம்மா அதே நேரத்தில் எங்களையும் வீட்டை விட்டு வெளியே தள்ளுகிறார். நானும் என் தங்கையும் காலையில் படுக்கையில் தூங்கும் போது அந்த அம்மா எங்களை இரக்கமே இல்லாமல் வெளியே இழுத்து தள்ளுவார். நாங்கள் பையை எடுத்துக்கொண்டு இருவரும் ஒருவரை ஒருவர் கைகளை பிடித்தபடி பள்ளிக்கு வருகிறோம். நாள் முழுவதும் இங்கேயே செலவிடுகிறோம். மாலையில் வீடு திரும்பியதும் கதவை தட்டி கொண்டே இருப்போம். ஆனால் அந்த அம்மா அப்பா வரும் வரை கதவை திறக்க மாட்டார். மேலும் நாங்கள் பசியோடு இருப்போம். உணவு கேட்டால் முதலில் கழிவறையை, துணிகளை, பாத்திரங்களை எல்லாம் சுத்தம் செய்ய சொல்வார். எல்லா வீட்டு வேலைகளையும் செய்வோம். அதன் பிறகுதான் எங்களுக்கு உணவு கிடைக்கும் என்று கங்கா கூறிய பின்பு அவர்களுடைய கைகளை பார்த்தபோது அந்த குழந்தைகளுடைய கைகள் காய்த்து போயிருந்தது. மேலும் அந்த வார்த்தைகளை கேட்டதும் என் கண்களில் கண்ணீர் தேங்கியது.
நான் கடைசியாக அழுதது எனக்கு நினைவில் இல்லை. ஆனால் இந்த குழந்தைகளுக்கு என்ன நடக்கிறது என்பதை அறிந்து என் கண்ணீர் கடல் நிற்கவில்லை. நான் அந்த இரண்டு குழந்தைகளையும் தட்டி கொடுத்து ஆறுதல் கொடுக்க முயன்றேன். ஆனால் கங்கா இன்னும் அமைதி அடையவில்லை. வீட்டு வேலைகளெல்லாம் முடிந்து மீதியுள்ள உணவை மட்டும் தருவார் அந்த அம்மா. அதையும் விலங்குகளுக்கு உணவளிப்பது போல் தூக்கி எறிவார். அந்த உணவை சாப்பிட்டு வயிற்றை நிரப்புகிறோம். அப்பாவிடம் ஏதேனும் சொன்னால் எங்களை வீட்டை விட்டு துரத்தி விடுவேன் என மிரட்டுவார். இவ்வாறு சொன்ன அந்த குழந்தைகளின் ஒவ்வொரு வார்த்தைகளையும் கேட்டு நான் மனதிற்குள் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தேன். எல்லாவற்றுக்கும் மேலாக எப்படி ஒரு மனிதர் இவ்வளவு கொடூரமாக நடந்து கொள்ள முடியும்? என்னதான் அவர்களது குழந்தையாக இல்லாவிட்டாலும் மனசாட்சி என்பது இருக்கத்தானே செய்யும். இவற்றையெல்லாம் கேட்ட பிறகு என் பணிக்கு நேரமாகிவிட்டது. மேலும் அந்த இரண்டு குழந்தைகளையும் அவர்களின் வகுப்புகளுக்கு செல்லச் சொன்னேன். பிறகு உணவு இடைவேளை நேரத்தில் அங்கிருந்த ஆசிரியர்களிடம் குழந்தைகளின் கல்வியை பற்றி கேட்டேன். கங்கா மிகவும் திறமையானவள், நல்ல மதிப்பெண் வாங்குவாள். ஆனால் கடந்த சில மாதங்களாக அவள் படிப்பில் கவனம் செலுத்துவதில்லை. எந்த வீட்டு பாடங்களையும் சரியாக செய்வதில்லை. தேர்வில் தோல்வியடையும்படி அவள் நிலைமை உள்ளது என்றார் அந்த ஆசிரியர். இந்த நிகழ்வுகளையெல்லாம் பார்த்த பின்பு நான் ஒரு முடிவெடுத்தேன். எப்படியாவது அவர்களுடைய அம்மாவை சந்தித்து பேச வேண்டும், அல்லது அவர்களுடைய அப்பாவை சந்திக்க வேண்டும். இது குறித்து கங்காவிடம் கேட்டபோது, நீங்கள் அப்பாவை சந்தித்தால் அது புதிய அம்மாவுக்கு தெரிய வந்து எங்களை அடிக்க வாய்ப்புள்ளது. நீங்கள் முடிந்தால் எங்களை அம்மாவிடம் சேர்த்து விடுங்கள் என்றாள். இந்த பிள்ளைகள் பற்றிய எல்லா தகவல்களையும் தலைமை ஆசிரியர் அறையிலிருந்து வாங்கி கொண்டு அவர்கள் குடும்பம், அம்மாவின் குடும்பம் பற்றி விசாரிக்க ஆரம்பித்தேன். ஒரு முக்கியமான ரிவ்யூ மீட்டிங் வந்தது. அது முடிந்துவிட்டதும் விரைவில் அவர்களுடைய அம்மாவை சந்திப்பேன், இந்த பிரச்சனையை சரி செய்வேன் என்று கங்காவிடம் உறுதியளித்தேன். எனக்கு நம்பிக்கை அதிகமாக இருந்தது. அந்த பிஞ்சு குழந்தைகள் என்னை நம்பின. மாலை நேரத்தில் அந்த குழந்தைகளின் தாயார் போன் நம்பரை எடுத்துக்கொண்டு மொபைலில் போன் செய்து கங்காவை அவள் அம்மாவிடம் பேச வைத்த போது அம்மாவின் குரல் கேட்டவுடன் கங்கா அழ ஆரம்பித்தாள். எல்லாவற்றையும் அம்மாவிடம் சொல்ல ஆரம்பித்தாள். அப்போது கங்காவின் அம்மா, எப்படியாவது என் குழந்தைகளை என்னிடம் சேர்த்து விடுங்கள், அது ஒரு பெரிய உதவியாக இருக்கும். கஷ்டப்பட்டாவது என் குழந்தைகளை நான் பார்த்து கொள்வேன். ஒரு தந்தையாக இருந்து என் குழந்தைகளுக்கு இப்படி ஒரு கொடுமை செய்வார் என்று நினைத்து கூட பார்க்க முடியவில்லை என்றார். நீங்களும் உங்கள் கணவரும் விவாகரத்து செய்துவிட்டீர்களா என்று அந்த பெண்ணிடம் கேட்டபோது, நாங்கள் இன்னும் விவாகரத்து செய்யவில்லை. நான் இன்னும் என் கணவரின் மனைவிதான். என் கணவர் கோபத்தில் என்னை விவாகரத்து செய்துவிட்டார் என்று நினைத்தேன். ஆனால் அது சம்பந்தமாக எனக்கு கடிதம் ஏதும் வரவில்லை. ஆனால் இதற்கு மேலும் நான் அவருடன் வாழ விரும்பவில்லை. என் குழந்தைகளை என்னுடன் சேர்த்து விடுங்கள் என்றாள். அந்த பெண்ணின் வார்த்தைகள் என்னை மேலும் வேதனைப்படுத்தியது. விவாகரத்து என்பது தங்கள் வாழ்க்கையை மட்டுமல்ல, தங்கள் குழந்தைகளின் வாழ்க்கையையும் அழிக்கும் என்று ஏன் இது போன்ற பெற்றோர்கள் நினைக்கவில்லை என்று எனக்கு தெரியவில்லை. அதன் பிறகு அடிக்கடி அந்த குழந்தைகளை அம்மாவிடம் பேச வைத்தேன். சில நாட்கள் கடந்தன.
ஆனால் ஒரு நாள் ஒரு விசித்திரமான விஷயம் மீண்டும் நடந்தது. மீண்டும் அந்த குழந்தைகள் ஸ்வெட்டர் இல்லாமல் பழையபடி வர ஆரம்பித்தனர்.
காரணம் கேட்டபோது அவர்கள் தங்கள் கைகளை முன்னோக்கி நீட்டி சிவப்பு அடையாளங்களுள்ள காயங்களை காட்டினார்கள்.
எங்கள் ஸ்வெட்டரை பிடுங்கி தீ வைத்து கொளுத்திவிட்டு எங்களையும் நிறைய அடித்தார் புதிய அம்மா என்று சொல்லி கங்கா அழுதாள்.
இதற்கு பிறகு பொறுமை இழந்து அவர்களது தந்தையை சந்திக்க முடிவு செய்தேன். இரண்டு குழந்தைகளையும் கூட்டிக் கொண்டு வீட்டுக்குச் சென்றேன். மாலை நேரமாகிவிட்டது. இந்த நேரத்தில் கண்டிப்பாக அவர்களது அப்பா வீட்டில் இருப்பார் என நினைத்தேன்.
அங்கு சென்றவுடன் அவருடைய அப்பா வீட்டுக் கதவை திறந்தார். நான் என்னை அறிமுகப்படுத்தி குழந்தைகளை அவரிடம் ஒப்படைத்தேன். நான் சென்ற நேரம் அந்த பெண் வீட்டில் இல்லை. என்னை அவர்களுடைய அப்பா உட்காரச் சொன்னார். தேநீர் தயாரிக்க உள்ளே சென்றார். அப்போது அவர்கள் வீட்டிலிருந்த ஒரு பள்ளி பருவ புகைப்படத்தை கண்டதும் எனக்கு பெரும் ஆச்சரியம். ஏனென்றால் அது எங்கள் வகுப்பின் படம். நான் திகைத்து எழுந்து நின்று,
நான் செந்தூரன். 8ஆம் வகுப்பு என்னுடன் ஒன்றாக படித்த சந்தீப் தானே நீ?
உன் பெயரை நான் பள்ளி பதிவு புத்தகத்தில் பார்த்தேன். உன் பெயரையும் நமது வகுப்பு புகைப்படத்தையும் பார்த்த உடனே என்னால் ஞாபகப்படுத்த முடிந்தது என்றேன். அதை கேட்ட பின்பு எங்களின் பழைய பள்ளி பருவ நட்பு மீண்டும் மலர்ந்தது. சிறிது நேரம் பேசிய பின்பு இங்கே நடக்கும் அனைத்து பிரச்சனைகளையும் சொல்ல முற்பட்டேன். ஆனால் அதற்கெல்லாம் முன்பு எல்லாவற்றிற்கும் மூல காரணம் என்ன என்பதை அறிந்தால் மட்டும்தானே அதற்கான விடையை காண முடியும். அந்த பெண் வீட்டில் இல்லை. இது ஒரு பொருத்தமான நேரம் என்பதால், நண்பா, இந்த வீட்டில் உனது குழந்தைகள் மிகவும் கொடுமைப்படுத்தப்படுகிறார்கள். அது உனக்கு தெரியுமா இல்லையா என்றேன். ஆனால் இப்போது இந்த குழந்தைகளின் அம்மாவை நீ விவாகரத்து செய்ய காரணம் என்ன என்பதை தெரிந்து கொள்ள விரும்புகிறேன் என்று வற்புறுத்தி கேட்டேன். அதற்கான காரணம் அறிந்தபோது எனக்கு ஒரே அதிர்ச்சி. இங்கே இரண்டும் பெண் குழந்தைகள். எனக்கு ஒரு மகன் வேண்டும் என்ற ஆசையில் நான் இருந்தேன். இவர்களுக்கு முன்பும் ஒரு பெண் குழந்தைதான் பிறந்தது. ஆனால் அந்த குழந்தை உடல்நிலை சரியில்லாமல் இறந்து போனது. மேலும் எங்களுக்குள்ளும் கருத்து வேறுபாடு அதிகம் உள்ளது. அவளுடன் வாழ எனக்கு பிடிக்கவில்லை. அத்தகைய நேரத்தில்தான் என் மீது உண்மையான அன்பை காட்டிய நான் வேலை செய்யும் இடத்திற்கு அருகில் இருந்த ஒரு பெண் என்னை தேடி வந்தாள். அவளை எனக்கு பிடித்திருக்கிறது. அவளுக்கும் எனக்கும் இன்னும் சில நாட்களில் திருமணம் நடக்க இருக்கிறது என்றான். நான் அதை கேட்டுக்கொண்டிருக்கும் போது வீட்டின் கதவு திறந்தது. அந்த பெண் வீட்டிற்கு உள்ளே வந்தாள்.
அவளை பார்த்தவுடன் நான் மீண்டும் அதிர்ச்சி அடைந்து எழுந்து நின்றேன். என்னை பார்த்த பின்பு அவளும் அதிர்ச்சி அடைந்து நடுங்கிப் போனாள்.
சரி, நான் பிறகு வருகிறேன் என்று சொல்லிவிட்டு உடனே வெளியே சென்றாள். இவன் இந்த எண்ணங்களை மனதில் வைத்துக் கொண்டுதான் இந்த குழந்தைகளின் அம்மாவை காரணம் இல்லாமல் அடித்திருக்கிறான் என்பதை உணர்ந்து கொண்டேன். இவைதான் உன் பிரச்சனையா? உன் அனைத்து பிரச்சனைகளுக்கும் என்னிடம் தீர்வு இருக்கிறது என்று சொல்லி நான் அவனை மாடிக்கு அழைத்துச் சென்று பேச ஆரம்பித்தேன். நண்பா, நீ பாடப்புத்தகத்திலெல்லாம் படித்ததில்லையா? ஒரு குழந்தை ஆணாகவோ பெண்ணாகவோ பிறப்பதற்கு ஆணின் பங்குதான் முக்கியம். பிற மரபணு காரணிகள் குழந்தையின் பாலின விகிதத்தில் லேசான தாக்கத்தை ஏற்படுத்தினாலும் அந்த தாக்கம் பொதுவாக குறைவானது மற்றும் முக்கியமானதாக கருதப்படுவதில்லை.
நீ இன்னும் எத்தனை பெண்களை திருமணம் செய்தாலும் உன்னுடைய குரோமோசோம் பொறுத்துதான் ஆணா அல்லது பெண்ணா என்பது முக்கியமாக
தீர்மானிக்கப்படுகிறது. இது முதல் விஷயம்.
மேலும் ஒன்று தெரிந்து கொள், உனக்கு எளிமையாக குழந்தை கிடைத்துவிட்டது என்பதால் அவர்களின் அருமை தெரியாமல் போயிருக்கலாம். என் அண்ணன் இரண்டாவது திருமணத்திற்கு பிறகு கடந்த 8 வருடங்களாக குழந்தை இல்லை என்று சிகிச்சையில் இருக்கிறான். அவனுக்கு தெரியும் ஒரு குழந்தையின் அருமை. ஆண் அல்லது பெண், எந்த குழந்தை என்றாலும் அது ஒரு தனித்துவமான பொக்கிஷம்தான் என்பதை புரிந்து கொள்.
பிறகு இரண்டாவது, இப்போது வந்த அந்த பெண்தானே நீ திருமணம் செய்ய இருக்கும் பெண் என்று கேட்டேன்.
அவன் ஆம் என்று தலையசைத்தான். சில வருடங்களுக்கு முன்பு என் அண்ணன் பிரிந்து சென்ற அவனுடைய முதல் மனைவிதான் இந்த பெண். இவள் எப்படி உன்னிடம் வந்தாள் என்று எனக்கு புரியவில்லை. மேலும் இந்த பெண் உண்மையில் மிகவும் மோசமானவள். நோயினால் படுக்கையில் இருந்த எங்கள் அப்பா உலகை விட்டு பிரிந்தார். அதன் பிறகு என் சகோதரன், சகோதரி மற்றும் என் தாயாரிடமிருந்து ஒவ்வொருவரையும் பிரித்து அவளது ஆட்சியை நிலைநாட்டுவதே அவளின் நோக்கமாக இருந்தது. ஒரு சில மனிதர்களின் குணம் இது போன்று கொடூரமாக உள்ளது. அதை யாராலும் மாற்ற முடியாது. என் அண்ணன் எவ்வளவோ திருத்தவும் முயற்சித்தார். ஆனால் அவள் வருந்தவில்லை.
இப்போது இந்த குழந்தைகள் இவளால் அனுபவிக்கும் துன்பங்களை உன்னிடம் சொல்ல முடியாமல் தவிக்கின்றனர்.
நான் அவர்களின் தாயுடன் தொலைபேசியில் பேசினேன். இங்கே இருந்தாலும் இந்த குழந்தைகளின் நிலைமை மற்றும் எதிர்காலம் கேள்விக்குறியாகிவிடும். தயவு செய்து அந்த குழந்தைகளை அவர்களின் தாயுடன் அனுப்பிவிடு. அதற்கு மனமில்லை என்றால் என்னுடன் அனுப்பிவிடு. நான் அவர்களுடைய தாயிடம் சேர்த்து விடுகிறேன் என்றேன்.
நான் மீண்டும் சொல்கிறேன், நீங்கள் விவாகரத்து செய்துவிட்டால் பாதிக்கப்படுவது நீங்கள் மட்டுமல்ல, உங்கள் குழந்தைகளும் தான்.
ஒரு மாற்றாந்தாய் ஒரு தாயின் உண்மையான அன்பை தர முடியுமா என்றால் அது மிகவும் சில மனிதர்களால் மட்டுமே முடியும். இந்த பெண்ணால் முக்கியமாக முடியாது. மேலும் குழந்தை ஆணா பெண்ணா என தீர்மானிப்பதில் உன்னுடைய பங்குதான் முக்கியம் என்பதை நீ உணர்ந்து கொள். உன் அம்மாவின் தந்தை இவ்வாறு ஆண் குழந்தைதான் வேண்டுமென்று நினைத்திருந்தால் நீ இந்த உலகில் இருந்திருக்க மாட்டாய். புரிந்து கொள்ள முயற்சி செய். உனது இரு மகள்களும் நல்ல திறமை வாய்ந்தவர்கள். பெரிய புகழை உனக்கு பெற்றுக் கொடுப்பார்கள். மேலும் இறுதி வரை உன் மீது அக்கறை கொண்டு உன்னை கவனித்துக் கொள்வார்கள். என் மகளும் அவ்வாறுதான் இந்த சிறு வயதில் கூட என் மீது அவ்வளவு அக்கறை கொள்கிறாள் என்று சொல்லி நான் கிளம்புவதாகச் சொல்லிவிட்டு வீடு திரும்பினேன். ஒரு வாரம் வங்கியின் ட்ரைனிங் காரணமாக மும்பை சென்றுவிட்டு திரும்பி வந்து பார்த்தபோது அந்த குழந்தைகள் மிகவும் மகிழ்ச்சியுடன் பள்ளிக்கு வந்ததை கண்டேன். தந்தை தனது புதிய அம்மாவை வீட்டை விட்டு அனுப்பிவிட்டதாகவும் அவர்களது அம்மாவை மீண்டும் வீட்டுக்கு அழைத்து வந்ததாகவும் சொல்லி மகிழ்ந்தனர். அந்த குழந்தைகளின் முகத்திலிருந்த புன்னகையை பார்த்து நான் நிம்மதி பெருமூச்சு விட்டேன். நல்ல வேளை நான் சரியான நேரத்தில் அங்கு சென்றேன்.
இயற்கை என் மூலமாக இந்த நற்செயலை அரங்கேற்றியதற்கு நன்றி தெரிவித்தேன்.